என் ஸ்கூல்லையே சேர்ந்து என் கூடயே வர பக்கிரியா? உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
பாய்
பாய்.
ஏய், என்ன கோலி விளையாண்டுட்டு இருக்க?
எல்லாம் காரணமாக தான். என்ன காரணம்? அந்த பவிய பழி வாங்க போறேன்.
அவ வந்ததுல இருந்து நீ இதுதான் சொல்ற. அவ இப்ப நம்ம ஸ்கூல்லே சேர்ந்து நம்ம கூடயே படிக்க போறா.
அதுக்கு தான் இந்த பிளானே.
புரியுற மாதிரி சொல்லுண்ணா.
சொல்றேன்.
என்ன சொல்ல போறான்?
அந்த பவித்ரா ஸ்கூலுக்கு போகணும் ஜோரா ஓடி வருவா. வந்து இந்த மேட்ல காலை வைப்பா. வச்சதும் சறுக்குன்னு சறுக்கி விழுவா. விழுந்ததும் வலியில துடிப்பா. அப்புறம் ஸ்கூலுக்கு போக முடியாது, ஹாஸ்பிட்டல் தான் போகணும். எப்படி என் மாஸ்டர் பிளான்?
அர்ஜுன், நீ வர வர ரொம்ப சினிமா பார்க்கறன்னு நினைக்கிறேன். காமெடி சீன் எடுத்து மாஸ்டர் பிளான்னு சொல்ற பாத்தியா, ரொம்ப ஓவர்.
சீன் வேணா காமெடியா இருக்கலாம், ஆனா என் பிளான் அப்படி இருக்காது.
ஹாய், ஸ்கூலுக்கு கிளம்பிட்டீங்களா? இருங்க நானும் வரேன்.
ஐயோ வரா வாங்க.
பாய்டா செல்லம், மாமா ஆபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ சித்தப்பா.
அச்சச்சோ போச்சு.
ஐயோ அம்மா.
புலிக்கு வச்ச வலையில எலி விழுந்துருச்சே.
எங்க ஏங்க என்னங்க ஆச்சு? எந்திரிங்க
தம்பி, தம்பி, என்ன தம்பி ஆச்சு?
பாத்து எந்திரிங்க.
ஆமா, யார் இப்படி கீழே கோலி குண்டெல்லாம் கொட்டினது?
வேற யாரு, நம்ம அர்ஜுன் தான்.
ஓஹோ, இது எனக்கு போட்ட பிளானா?